அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 13 வெள்ளிக்கிழமை. வங்காள எழுத்தாளர் சையது முஸ்தபா அலி, வங்காள எழுத்தாளரும் பன்மொழி அறிஞருமான சையது முஸ்தபா அலி. இந்து மதத்தை, இந்து மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் எழுத்தாளராக இருக்கணும் அப்படின்னு வந்து விதியெல்லாம் கிடையாது. எல்லா மாநிலத்திலையும் எல்லா நேரத்திலையும் அந்த காலத்துலேயுமே 1920ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் இஸ்லாமியருமே ஒரு வங்காள எழுத்தாளர் முக்கியமானவராக இருந்திருக்கிறார். வங்காள மாகாணத்தின் சில்கட் அப்படின்ற மாவட்டம் கரீம்கஞ்ச் நகரில், தற்போது அஸ்ஸாமில் இருக்க அந்த மாவட்டம், அந்த ஊர், அங்கே பிறந்திருக்கிறார் 1904ஆம் ஆண்டு. வங்க பிரிவினை தொடங்குவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. தந்தை உதவி பதிவாளர். சில்கட் நகரில் இன்டர்மீடியட் படிப்பை முடித்தார். தாகூரின் படைப்புகளால் ஈர்க்கப்பட்ட இவர் கவிதைகள் எழுதி அவருக்கு அனுப்பி வைத்தார். சாந்திநிகேதன் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் 1926-ல் பட்டப்படிப்பை முடித்தார். அங்கு முதல் முறையாக பட்டம் பெற்ற மாணவர்களில் இவரும் ஒருவர். தாகூரை தன் குருவாக ஏற்று ஷிட்டு என்று செல்ல பெயரிட்டு அழைத்த தாகூரும் இவரை தன் பிரியமான சீடராக கருதினார். அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகம், ஜெர்மனியின் பெர்லின் மற்றும் போன் நகர பல்கலைக்கழகங்கள், எகிப்தின் கெய்ரோ நகரில் உள்ள அல் அசார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் பயின்றார். மத கோட்பாடுகள் குறித்து ஆராய்ச்சி செய்து போன் பல்கலைக்கழகத்தில் 1932 முதுகலை பட்டம் பெறுகிறார். மன்னிக்கும், முனைவர் பட்டம் பெறுகிறார். ஆப்கனின் தலைநகர் காபூல், குஜராத் மாநிலம் பரோடா, வங்காளத்தின் போகுரா நகரங்களில் உள்ள கல்லூரிகள் மற்றும் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர். வங்காள மொழியை தாய்மொழியாக கொண்ட இவர் பிரெஞ்சு, அரபி, பாரசீகம், உருது, இந்தி, சமஸ்கிருதம், மராத்தி, குஜராத்தி, இப்போ சொன்னதே 8 மொழி. இது போக மொத்தம் 15 மொழியில நிபுணராக இருந்திருக்கிறார். கஷ்டமடா கஷ்டம். சத்தியவீர் என்ற புனைப்பெயரில் ஆனந்த பாஷார் பத்திரிகையில் கட்டுரை எழுதியிருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மனுஷன், தமிழ் இனத்தை சேர்ந்தவன் இல்லை இந்திய இனத்தை சேர்ந்தவன், ஒரு இனத்தை சேர்ந்தவன், ஏதோ ஒரு இன மனுஷன் வச்சுக்கோங்களேன், அவன் வந்து 15 மொழியில புலமையாக இருந்திருக்கிறான். இப்போ இருக்கிற ஜெய்சங்கர் கூட நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர், முன்னாடி செயலாளராக இருந்தார். ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமை, வெளிநாடுகளை பற்றி தெரிஞ்ச ஒரே ஒரு மனுஷன் இந்தியாவில் மொழி ரீதியாகவும் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சவர். அதனால இன்னைக்கு அவர் வந்து ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் செயலாளராகவும் இருக்கிறார். இருந்தவர் செயலாளராக இருந்தார், அமைச்சராகவும் மாறிட்டார். வேறு வழி இல்லாமல் அவர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மொழி புலமை எவ்வளோ முக்கியமானது. அவனும் ஒரு மனுஷன்தான், 12 மொழி 24 மொழி கற்றுருக்கான், இவன் 15 மொழி கற்றுருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு மனுஷன். அப்போ நம்மளும் கற்றுக்கிற முடியுன்றதான் இங்கே நம்ம சொல்ல வர்றோம். எதுவுமே முடியாதுன்றது ஒன்று கிடையாது. அதை கற்றுக்கிட்டால் நம்ம உலக லெவலில் முக்கியமான ஒரு ஆளுமையாக மாறலாம் என்பதும் ஒரு செய்தி.
சத்தியவீர் என்ற புனைப்பெயரில் ஆனந்த பாஷார் பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதினார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு கிழக்கு பாகிஸ்தானில் குடியேறினார். அங்கு உருது மொழி திணிப்பை எதிர்த்தார். தேசிய மொழியாக வங்க மொழியை அறிவிக்க வலியுறுத்தி பத்திரிகைகளில் கட்டுரை எழுதினார். அரசுக்கு எதிராக எழுதியது குறித்து பாகிஸ்தான் அரசு விளக்கம் கேட்டது. விளக்கம் அளிக்க விரும்பாமல் அங்கிருந்து வெளியேறி இந்தியா வந்தார். 1971-ல் வங்கதேசம் தனி நாடாக உருவானதும் அங்கு திரும்பினார். இறுதி வரை அங்கேயே வாழ்ந்தார். சொந்த வாழ்க்கை அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு வங்காள மொழியில் பல கவிதைகளை, மன்னிக்கவும், பல கதைகளை எழுதினார். இவரது தனித்துவமான பாணியால் இக்கதைகள் மிகவும் பிரபலமடைந்தன. தேஷே பிதேஷே மற்றும் ரம்ய ரசனா மற்றும் பஞ்சதந்திரா ஆகியவை இவரது சிறந்த படைப்புகள். தனது உலக சுற்றுப்பயண அனுபவம் குறித்து 1948-ல் மருந்தியல் சட்டம் உருவாக்கப்பட்ட வருஷத்தில் தேஸ் பத்திரிகையில் எழுதினார். இந்திய கலாச்சார உறவுகளுக்கான கவுன்சிலின் செயலாளராக பணியாற்றினார். இந்திய அமைப்பு நடத்திய தகாபதுல் ஹிந்த் என்ற அரபு மொழி பத்திரிகையின் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். இந்திய அமைப்பு, அதாவது இந்திய கலாச்சார அமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பில் பணியாற்றியிருக்கிறார். இந்திய கலாச்சார உறவுக்கான கவுன்சில், அந்த அமைப்பு ஒரு பத்திரிகையாக அமைச்சிருக்கு, நடத்திருக்கு. டெல்லி, கட்டாக், பாட்னா அகில இந்திய வானொலி நிலையங்களில் நிலைய இயக்குநராக 1952 முதல் 1956 வரை பணியாற்றியிருக்கிறார். 1956-ல் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் முதலில் ஜெர்மன் மொழி பேராசிரியராகவும் பின்னர் இஸ்லாமிய கலாச்சார பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். நரசிங்கதாஸ் விருது, ஆனந்த புரஸ்காரம் உட்பட பல விருதுகளை பெற்றார். கால, தேச, மத, மொழி எல்லைக்கு அப்பாற்பட்ட படைப்பாளியான சையத் முஸ்தபா அலி 70 வருஷம் வரை உயிர் வாழ்ந்திருக்கிறார். 1974-ல் மறைஞ்சார். முக்கியமான ஆளுமை. வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 13ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இறுதி நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.